முதல் நாள் வரை யாவுமே மயக்கம்.
இன்னைக்கு தான் உங்களோட லாஸ்ட் எக்ஸாம். எல்லாரும் எக்ஸாம் நல்லபடியாக எழுதுங்க, சரியா?
Okay ma'am. Vijay ஏன் இப்படி இருக்காரோ? இவர் கதையில் மட்டும் சேரணும், மற்றவங்க கதை சேரக்கூடாதா? அந்த பொண்ணு ஹெல்ப் தானே கேட்டா, பண்ணுறதுக்கு என்ன?
கண்டிப்பா இவ ஏதாவது ஒரு பிளான் பண்ணுவா. இவளை கொஞ்சம் வாட்ச் பண்ணிட்டே தான் இருக்கணும்.
ச்சே, பாவம் பவி, கொஞ்சம் இன்சல்ட் பண்ற மாதிரி தான் பேசிட்டேனோ. என்ன பண்றது, அப்படி பேசினாதான் அவளும் நம்மளை விட்டு போவா. ஏன்னா அவளுக்கே நம்மளை பிடிக்கல. நாம ஏன் தேவையில்லாம அவளை வம்பிழுத்துக்கிட்டு? அவ உண்டு வேலை உண்டுன்னு இருக்கட்டும்.
நாமளே பேசினாலும் இப்படி அவாய்ட் பண்ணுறான். என்ன பண்ணுறது, நம்ம பண்ணதை தானே திருப்பி பண்ணுறான். அவன் மேலே எந்த தப்புமே இல்லை. தப்பு நம்ம மேலே இருக்கும்போது நாம் என்ன பண்ண முடியும்? பொறுத்துக்கிட்டு தான் போகணும்.
செமஸ்டர் லீவ் 10 டேஸ், ஓகேவா?
Okay ma'am. இந்த 10 டேஸில் எப்படியாவது அந்த அண்ணாக்கும் அந்த பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடணும்.
எப்படியாவது ஹனிமூன் போகணும், இதுதான் நம்ம பிளான். அவளை ஏதாவது சொதப்பு இருக்குடி உனக்கு.
ஓகே, எல்லாரும் பேப்பர் சப்மிட் பண்ணுங்க.
Ma'am 2 minutes ma'am.
No no, time up. Paper எல்லாம் சப்மிட் பண்ணுங்க. ஓகே, உங்கள் எல்லாருக்குமே 10 டேஸ் லீவு. எல்லாரும் லீவ் முடிஞ்சு பார்க்கலாம், ஓகேவா? பாய்.
ஓகே, இப்போ போய் அவர்கிட்ட பேசிடுவோம். என்னங்க?
எங்கடி ஓடிட்டு இருக்க? எங்க இவ்வளோ வேகமா போற?
அது வந்து ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேங்க.
ஓ, ரெஸ்ட் ரூமுக்கு தான் இப்படி வர்றியா? ஏன் ரொம்ப அர்ஜென்டா?
ஆ ஆமாம் ஆமாம், அதனால தான் போகிறேன். நான் போயிட்டு வந்துடுறேன்.
அதுக்கு தானே, ஏன் சொல்லிட்டே போக வேண்டியதானே? இவ்வளோ அவசரமா வர்றியா, அதான் கேட்டேன்.
அவசரமாக இருந்தால் அவசரமாக தாங்க போவாங்க, இது கூட தெரியாதா?
சரி ஓகே, நான் என்ட்ரன்ஸில் வெயிட் பண்ணுறேன், நீ போயிட்டு வா, சரியா?
ஆ சரிங்க, நீங்கள் போங்க, நான் வந்துடுறேன்.
சீக்கிரம் வா.
ஆ போயிட்டு தானே வர முடியும், இப்பயேவா வர முடியும்? வந்துடுறேன், நீங்கள் போங்க.
சரி கண்மணி.
ஐயையோ, இவர்கிட்ட போய் சொல்கிறோமோ? இல்லை இல்லை, நாம் ஒரு விஷயம் நடக்கிறதுக்காக தானே போய் சொன்னோம். சொன்னாலும் விட மாட்டார். சரி, போய் ஃபஸ்ட்டு செல்வா நான் பார்த்துட்டு வந்துடுவோம், அதுக்கப்புறம் அப்புறமா பார்த்துக்கலாம். இப்போ அவர்கிட்ட பேசினாதான் உண்டு, இல்லைன்னா நீ பேசவும் முடியாது. சீக்கிரம் போகணும். அட, நானும் அங்கே தான் போயிட்டுருக்காரு. செல்வண்ணா, அண்ணா ஒரு நிமிஷம், சீக்கிரம் போய் பேசணும். ஐயையோ, எனக்கு படப்படன்னு வருதே, என்ன பேச போறேன்னு தெரியல. நிற்க சொல்லிட்டோம். சரி கடவுளே, நீ தான் என்னை காப்பாற்றணும்.
ஆமா, இவ விஜயோட ஒய்ஃப் ஆச்சே. இந்த பொண்ணு எதுக்குன்னு நம்மள பார்க்கணும்னு சொல்லுது? அன்னைக்கு ஒரு நாள் லைப்ரரியில் ஹெல்ப் பண்ணோம், அதனால பேச நினைக்குதோ. சரி, என்னன்னு கேட்போம். பாவம் நிற்க வேற சொல்லிட்டாங்க, நின்று கேட்டுட்டே போயிடுவோம்.
சொல்லுமா, என்ன விஷயம்? அன்னைக்கு லைப்ரரியில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணேனே, அதுக்கு thanks சொல்றதுக்காக வந்திருக்கீங்களா?
அண்ணா அது இல்லை, இது வேற ஒரு முக்கியமான விஷயம்ண்ணா. அதை பற்றி உங்ககிட்ட பேசிட்டு போகலான்னு தான் வந்தேன். கொஞ்சம் என்னன்னு கேட்க முடியுமா?
வேற விஷயமா? என்ன சொல்ல வரீங்க? எனக்கு ஒன்றும் புரியலையேம்மா, என்னாச்சு?
அண்ணா உங்களுக்கு மகாங்கிறவங்கள தெரியுமா?
இப்போ நீங்கள் எதுக்கு மகாவை பற்றி என்கிட்ட பேசுறீங்க? என்ன பிரச்சனை உங்களுக்கு?
அண்ணா அண்ணா கோவப்படாதீங்கண்ணா, கொஞ்சம் நான் சொல்கிறத பொறுமையாக கேளுங்கண்ணா ப்ளீஸ்.
இங்கே பாருமா, மகாவை எனக்கு தெரியும். ஆனால் நீ எதுக்கு மகாவை பற்றி பேசுறேன்னா எனக்கு ஒன்றும் புரியல. என்ன விஷயம்? எதுனாலும் ஸ்ட்ரைட்டாகவே சொல்லு.
அண்ணா மகா அவங்க உங்களுக்கு ஃபோன் பண்ணாங்களா? நீங்கள் அட்டன் பண்ணவே இல்லையா? ஏன்னா அவங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது சண்டையா?
ஹலோ மேடம், மகாக்கும் எனக்கும் சண்டை இருந்தால் உங்களுக்கு என்ன, இல்லைன்னா உங்களுக்கு என்ன? நீங்கள் ஏன் அதில் இன்வால்வ் ஆகுறீங்க? எனக்கு புரியல.
அண்ணா அண்ணா ஒரே ஒரு நிமிஷம், நான் சொல்கிறத ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். நீங்கள் ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகிறீங்க? கொஞ்சம் சொல்கிறத பொறுமையாக கேளுங்களேன்னா. நீங்கள் இப்படி டென்ஷன் ஆகிற பார்த்தாலே எனக்கு பயமாக இருக்குது. இல்லைன்னா நான் போயிட்டுமா?
சரி, என்ன விஷயம் சீக்கிரம் சொல்லுங்க.
அண்ணா விஜய்கிட்ட வந்து மகா மார்னிங் பேசினாங்க எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி. உங்களுக்கு கால் பண்ணாங்களா? நீங்கள் கால் அட்டன் பண்ணவே இல்லையா? அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு இன்னும் 2 நாளில் மேரேஜ் அண்ணா.
என்ன சொல்ற? அவளுக்கு 2 நாள்ல மேரேஜா?
ஆமாண்ணா. ஏண்ணா அவங்கக்கிட்ட நீங்கள் பேச மாட்டேங்கிறீங்க?
அது வந்து, அதை எப்படி உன்கிட்ட நான் சொல்றதுன்னு எனக்கு தெரியலம்மா.
என்னண்ணா ஆச்சு? ஏதாச்சும் ப்ராப்ளமா? என்னால் சால்வ் பண்ண முடிஞ்சால் கண்டிப்பாக நான் பண்ணுறேன், சொல்லுங்களேன் ப்ளீஸ்.
ஒன்றும் இல்லைம்மா, தயவு செஞ்சு இந்த விஷயத்தை இப்படியே விட்டுருங்க.
என்னண்ணா இப்படி பேசுறீங்க? ஒரு பொண்ணு லவ் பண்ணிட்டு இப்படி கல்யாணம் வரும்போது விட்டுருன்னு சொல்றீங்க, இது உங்களுக்கு நியாயமா இருக்கா?
உன் பேர் என்னம்மா?
என் பேர் கண்மணி. இப்போ அது விஷயம் இல்லை, இப்போ எதுக்காக நீங்கள் இப்படி பண்ணுறீங்க? எனக்கு தெரிஞ்சாகணும், சொல்லுங்க.
கண்மணி, தப்பா எடுத்துக்காதீங்க. தயவு செஞ்சு இந்த விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க.
ஐயோ அண்ணா, உங்களுக்கு நான் சொல்றதே புரியல. நீங்கள் தலையிடாதுன்னு சொல்றீங்க, என்ன ரீசன்னு சொல்லுங்க, நான் விட்டுறேன்.
விடு கண்மணி, அவளுக்கு யார் கூட கல்யாணம் ஆகுதோ ஆகிட்டு போட்டும். அவள் லைஃபை நீ அவ தான் பார்த்துக்கணும்.
ச்சே, இப்படி பேசுறீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
கண்மணி, உனக்கு நான் சொல்றது புரியல. என் இடத்துல இருந்து பார்த்தா மட்டும்தான் புரியும்.
பாருங்கண்ணா, இப்போ இப்படி யோசிக்க கூடாது. அதை லவ் பண்ணுறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். நீங்கள் பண்ணுறது ரொம்ப தப்பு. நான் கூட என்னமோ நினச்சேன் உங்களை பற்றி, ஆனால் நீங்கள் இப்படி மோசமானவங்களா இருப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
இங்க பாருமா, அவ என்ன கட்டிட்டு கஷ்டப்படுறதை விட வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாவது இருந்துட்டு போட்டும். ஃபர்ஸ்ட் எல்லாமே கஷ்டமாதாம்மா இருக்கும், கடைசியில அதுவே பழகிரும். தயவு செஞ்சு என்கிட்ட இது சம்மந்தமா நீ பேசாத, நான் கிளம்புறேன்.
ஆனால் அந்த பொண்ணு அப்படி அழுகுறாங்க. ஆனால் நீங்கள் உங்களோட லைஃப் தான் முக்கியம்னு நீங்கள் பாட்டுக்கு போயிட்டு இருக்கீங்க. ஓ, பிரச்சனையை பார்த்து பயந்து வர்றீங்க அப்படிதானே?
கண்மணி, உனக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னே தெரில. போய் உன் ஹஸ்பண்ட் கிட்டே கேளு போ.
அவங்களுக்கு தெரியாம தானே உங்ககிட்ட வந்து பேசிட்டு இருக்கேன். அவரு உங்ககிட்ட பேசக்கூடாதுன்னு தான் சொன்னாரு. அதே மீறி மகாக்காக மட்டும்தான் நான் வந்து பேசிட்டு இருக்கேன். அந்த பொண்ணு எப்படி அழுது சொல்லிட்டு போனான்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். லவ் பண்ணேன்னு சொல்றீங்க, ஆனா ஒரு பொண்ணு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னு இப்படி போறீங்க. என்னத்த சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ரொம்ப தப்பு பண்றீங்கண்ணா. ஆனா நீங்க பின்னாடி வருத்தப்படுற அளவுக்கு நடந்துக்காதீங்க, அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன்.
என்ன பண்றது, என் விதிப்படி நடக்கட்டும். தயவு செஞ்சு விட்டுருமா, நான் கிளம்புறேன். அவனுக்கு தெரியாம நீ வந்து பேசிட்டு இருக்காங்கிற. எங்களால உங்க ரெண்டு பேத்துக்குள்ள பிரச்சனை வந்துட போகுது. நீங்க உங்க வாழ்க்கையை பாருங்க. கிளம்புறேன். இனிமே என்கிட்ட இது சம்மந்தமா பேசாத. நான் வர கண்மணி.
நான் இல்லைங்கண்ணா, ஏன் இப்படி பண்றீங்க?
வேண்டாமா, விட்டுரு. இதோட இந்த பிரச்சனையை விட்டுட்டு உன் லைஃப்ல அடுத்த கட்டம் என்னமோ அதை நோக்கி போ. என் லைஃப்பை பார்க்காத நீ.
ச்சே, என்ன இவர் இப்படி இருக்காரு? ஓ கடவுளே, எல்லாம் ஒவ்வொரு விதமா இருக்கிறாங்க. எப்படிதான் உங்களுக்கு புரிய வைக்கிறது? இவர் ஏதோ கொஞ்சம் மனக்குழப்பத்தில் இருக்காருன்னு நினைக்கிறேன். அதனால தான் இப்படி பேசுறாரு. விஜய் கிட்ட அதை பத்தி கேட்டு பார்ப்போம்.
மம்மி மம்மி சந்துருமா, என்னாச்சு? ஏன் பட்டுக்குட்டி இப்படி அழுகுறான்?
மம்மி மம்மி மம்மி, அங்க அங்க
என்னாச்சு? அங்கே யார் இருக்கா? ஏன் இப்படி அழுகுறா? எப்போ இப்படி அழுக மாட்டீல? என்னாச்சு சாமி?
மம்மி, அங்க அங்க ஒரு பையன் அவங்க டாடி கூட விளையாடுறான். என் கூட விளையாட யாருமே இல்லை. எனக்கு டாடி இல்லை. என் டாடி இருந்தா நானும் டாடி கூட விளையாடுவேன்ல. மம்மி, டாடி எங்க மம்மி?
அட கடவுளே, இவ்வளோ நாள் டாடியை பற்றி பேசினதே இல்லை, இப்போ என்ன இப்படி கேட்குறான்? இதுக்கு நான் என்ன பதில் சொல்கிறது? கடவுளே, என்னை இப்படி கொண்டாந்து இக்கட்டான சூழ்நிலையை விட்டுட்டியே, என்ன சொல்லி நான் சமாளிக்க போறேனோ?
மம்மி, என் கூட விளையாட யாருமே இல்லை. நீங்க மட்டும்தான் இருக்கீங்க. நீங்களும் என் கூட விளையாடவே மாட்டேங்கிறீங்க. எல்லாரும் உங்க டாடி கூட விளையாடுறாங்க. ஏன் யாரு கூட மம்மி விளையாடுறது? ஏன் மம்மி என் கூட டாடி விளையாட மாட்டேங்கிறாங்க?
அட கடவுளே, இவனுக்கு விவரம் தெரியலன்னு நினச்சா இவன் கேட்குற கேள்விக்கு நம்மளால பதில் சொல்ல முடியலையே. இப்போ நான் என்ன பதில் சொல்கிறது?
மம்மி சொல்லவே மாட்டேங்கிறீங்க. சொல்லுங்க மம்மி, டாடி எங்க மம்மி? நான் டாடி கிட்ட போகணும், என்ன கூட்டிட்டு போங்க.
சந்துரு, நீ இன்னைக்கு டாய்ஸ் கட்டில மம்மி கூட்டிட்டு போய் உனக்கு வாங்கி தரேன், சரியா? வேற எதை பற்றி நீ பேசக்கூடாது.
இல்ல இல்ல, எனக்கு டாடி வேணும். டாடி கிட்ட போகணும்னா நான் போறேன்.
ஐயோ, இவன் என்ன எப்படி பண்றான்? சந்துரு, சந்துரு வெளியே போகக்கூடாது, இங்கே நில்லு.
நான் கேட்க மாட்டேன், நான் போவேன். டாடி எங்க இருக்காங்கன்னு நான் தேடி போவேன்.
சந்துரு சொன்னா கேளு. எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறானே, ரோட்டுக்கு ஓட்டிட்டான். சந்துரு, சந்துரு இப்போ நிற்க போறியா இல்லையா?
யாரோட பையன் தெரியலையே, ரோட்டுக்கு போயிட்டு இருக்கான். ஹே குட்டிமா.
டாடி டாடி.
ஐயோ வேக வேகமா போறான், நம்மளே போய் தூக்கிடுவோம். ஹாய் குட்டி, யார் நீங்க? எங்க ரோட்டுக்கு ஓட்டிட்டு இருக்கீங்க? உங்க மம்மி எங்க? தனியா போயிட்டு இருக்கீங்க?
நான் டாடியா பார்க்க போறேன், என்ன இறக்கி விடுங்க, டாடி கிட்ட போறேன், விடுங்க விடுங்க.
செல்லம் இங்க யாருமே இல்ல. நீங்க யாரை பார்க்க போறீங்க? உங்க டாடி இங்க எங்க இருக்காங்க? சரி சொல்லுங்க, நான் டாடி கிட்ட கொண்டு போய் விடுறேன்.
டாடி எங்கன்னு தெரியல, அதான் நான் தேடிக்கிட்டு இருக்கேன். எங்க பண்ணாங்கன்னு தெரியல, மம்மி கிட்ட சொல்ல மாட்டேங்கிறாங்க.
உங்க மம்மி எங்க?
Excuse me sir.
Madam, நீங்க இந்த குட்டி தம்பியோட அம்மாவா?
ஆமாம் சார், என்னோட பையன்தான். ப்ளீஸ் கொஞ்சம் கொடுக்க முடியுமா?
தரேன். என்னாச்சு மேடம்? பையன் பாட்டுக்கு ரோட்ல ஓடிட்டு இருக்கான், நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? கொஞ்சம் விட்டுனா வண்டியிலேயே போய் விழுந்திருப்பான். என்ன மேடம் இவ்வளோ கேர்லெஸ்ஸா இருக்கீங்க? படிச்சவங்களா இருக்கீங்க, எப்படி இப்படி?
ஐயோ சார், நான் அவனை பிடிக்க தான் ஓடி வந்தேன். அவன் அதுக்குள்ளே வெளியே ஓடி வந்துட்டான்.
டாடி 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 வேணும், டாடி வேணும்.
சந்துரு, மம்மி கிட்ட வா.
வரமாட்டேன், நான் உங்ககிட்ட வரமாட்டேன், நான் இவர்கிட்ட தான் இருப்பேன். டாடி டாடி.
மம்மி கிட்ட வா சந்துரு, இவ்வளோ தூரம் சொல்கிறேன்ல.
வரமாட்டேன் டாடி, நான் போக மாட்டேன் மம்மி கிட்ட. டாடி டாடி என்ன இறக்கி விடாதீங்க டாடி, நான் உங்க வீட்டுக்கு வரேன் டாடி.
ஐயோ, நான் உங்க டேடி இல்லை செல்லம், நீங்க என்ன என்ன டேடின்னு கூப்பிடுறீங்க?
தப்பா எடுத்துக்காதீங்க, அவனை கொஞ்சம் இறக்கி விடுங்க. அவன் ஏதோ தெரியாமல் பேசிட்டான், மன்னிச்சிடுங்க.
டாடி நான் போக மாட்டேன் டாடி, மம்மி கிட்ட போக மாட்டேன்.
ஐயோ கடவுளே, எனக்கு ஒண்ணுமே புரியல, என்னாச்சு? என்ன போய் டேடி டேடின்னு கூப்பிடுறான்? எக்ஸ்கியூஸ் மீ மேடம், இவங்களோட அப்பா எங்க போயிட்டாரு? ஏன் இவன் இப்படி கேட்டுட்டு அழுகுறான்? எனக்கு ஒன்றும் புரியல. நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்கலன்னா என்ன விஷயம்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
சார் தப்பா எடுத்துக்காதீங்க, அவனுக்கு அப்பா இல்லை, அவர் ஒரு ஆக்சிடென்ட்டாக இறந்துட்டாரு. இவ்வளோ நாள் அவங்க அப்பா பற்றி எதுவும் கேட்காம இருந்தான். இன்னைக்கு தான் ரொம்ப கெட்ட அடம் பிடிக்கிறான். நான் தான் அவனை பார்த்துக்கிறேன். ஆனால் இப்போ ஏன் இவ்வளோ அடம் பிடிக்கிறான்னு தான் எனக்கு தெரியல. தப்பா எடுத்துக்காதீங்க, கொஞ்சம் இறக்கி விட்ருங்க சார். சாரி, மன்னிச்சிடுங்க.
ஐயோ மேடம், இருக்கட்டும் பரவாயில்ல, குழந்தை ஏதோ தெரியாம சொல்லிட்டான், பரவாயில்ல விடுங்க.
டாடி என்ன இறக்கி விடாதீங்க டாடி, நான் போக மாட்டேன், மம்மி கிட்ட போக மாட்டேன்.
சந்துரு, இவ்வளோ தூரம் சொல்லிட்டு இருக்கேன், மம்மி பேச்ச கேட்க மாட்டியா? இறங்கி வா நீ முதல்ல.
ஐயோ மேடம், நீங்க ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க? குழந்தைகிட்ட இவ்வளோ கோவத்தை காட்டாதீங்க மேடம், அப்புறம் உங்களை பார்த்தாலே பயந்துருவான். விடுங்க, நான் ஒரு 5 மினிட்ஸ் வச்சுட்டு தந்துடுறேன்.
இல்லை சார், பாவம் உங்களையும் சேர்த்து தொந்தரவு பண்ணுறான். விடுங்க, நான் கூப்பிட்டுட்டு போயிடுறேன்.
டாடி நான் போக மாட்டேன் டாடி, நீங்க தானே என்னோட டாடி, நான் போக மாட்டேன்.
மேடம், இப்போ நான் என்ன பண்றதுன்னு எனக்கே தெரியல. குழந்தை வேற ரொம்ப அடம் பிடிக்கிறான். நான் கொஞ்ச நேரம் வச்சுட்டு தரேனே, தப்பா எடுத்துக்காதீங்க.
தப்பா எடுத்துக்காதீங்க. இன்னைக்கு அவன் சொல்றான்னு சொல்லி உங்ககிட்ட கொடுத்தா டெய்லி உங்களை பார்க்கணும்னு நினைப்பான். நான் என்ன பண்றது சொல்லுங்க? இதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியாகுமா? விடுங்க சார், குழந்தை ஏதோ தெரியாம பண்ணிட்டான், மன்னிச்சிடுங்க. அவனை இறக்கி விட்டுட்டு கிளம்புங்க.
மேடம், நான் என்ன சொல்ல வரேன்னா,
வேண்டாம் சார், அவனை இறக்கி விடுங்க.
Okay madam.
Daddy daddy.